அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, வருகின்ற ஜூன் 14ஆம் தேதி அன்று புதாத்திய யோகங்களானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுகிறது. இதனால் இந்த துளாராசி நேயர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு பலன்கள் வந்து ஏற்பட போகுது, அவர்களுடைய வாழ்க்கையில் என்ன மாற்றங்கள் வந்து ஏற்பட போகின்றன, அது மட்டும் இல்லாமல் இந்த புதாத்திய யோகத்தினால இவர்களுக்கு அதிர்ஷ்டங்கள் ஏதாவது காத்திருக்கிறதா, இல்லை வேறு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா பாதகமான விளைவுகள் வந்து ஏற்பட போகுதா, இது போன்ற பல விஷயங்களை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க துளராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதே போல் உங்களுக்கு வாராகி அம்மன் தாயை பிடிக்கும் அப்படின்னா வாராகி அம்மன் தாயை போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து பதிவிடுங்க. அப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் மனதார நினைத்து கொண்டு இந்த ஒரு விஷயத்தை செய்துக்கோங்க. இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னாலும் நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. அப்பொழுது தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். துளாராசிக்கு இந்த புதாத்திய கிரகங்களினுடைய பயிற்சியானது கலவையான பலன்களை வந்து தரக்கூடும். அதே போல் மேச ராசியில் வந்து பார்த்திங்கன்னா ஆட்சி பெற்று அமரக்கூடிய செவ்வாய் உறவில் பொறுமையாக இருக்க வேண்டிய நிலையை வந்து உண்டாக்கும். அதே போல் ரிஷப ராசியில் புதனோ அதே போல் குருவும் வந்து சஞ்சரிப்பதனால உங்களுடைய காலகட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சாதகமாக வந்து காணப்படுது அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த புதாத்திய யோகத்தினுடைய தொடக்க காலகட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் நெருக்கடியாக இருக்க தோன்றலாம். அதேபோல் செலவுகளும் உங்களுக்கு ஏற்படும், திடீர் வரவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். கடினமான முயற்சிகளை வந்து செய்ய வேண்டும். அதே போல் தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா மந்த நிலைகள் உங்களுக்கு ஏற்படுங்க. அதை நீங்கள் வந்து சரியாக வந்து பார்த்து கொள்ளுங்கள். திடீர் பயணங்கள், அலைச்சல்கள் இந்த மாதிரிலாம் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதேபோல் உங்களுடைய வேலையில் நெருக்கடியும் பணிச்சுமைகளும் உங்களுக்கு அதிகரிக்கும். உடல் ரீதியான பாதிப்புகள் வந்து ஏற்படலாம், கவனத்தில் கொள்ள வேண்டும். அதே போல் லாபகரமான பயணங்களும் உங்களுக்கு ஏற்படலாம். மேலும் உங்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய எந்த ஒரு வாய்ப்பையும் வந்து இழக்காமல் இருக்க முயற்சி செய்யுங்கள். அதே போல் இந்த காலகட்டத்தினுடைய பின்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா தடுமாற்றங்கள் வந்து சரியாகி சீரான பாதையிலும் நீங்கள் செல்லலாம். அதேபோல் இந்த காலகட்டங்களானது உங்களுடைய நேர்மறை ஆற்றல் மற்றும் படைப்பாற்றல்களும் வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். பணியிடத்தில் மூத்தவர்கள் உங்களுடைய பணியை வந்து பாராட்டுவார்கள். அதேபோல் உங்களுடைய அந்தஸ்து மற்றும் பதவி உயர்வினுடைய காரணமாக வீட்டில் மகிழ்ச்சியான ஒரு சூழல்கள் வந்து இருக்கும். அதே போல் இந்த காலகட்டத்தினுடைய பாதியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய காதலும் கைகூடும்.
உங்கள் துணையுடன் நெருக்கங்கள் உங்களுக்கு அதிகரிக்குங்க. இந்த நேரங்களில் நீங்கள் வந்து செல்வாக்கு மிக்க நபர்களுடன் தொடர்பும் வச்சுக்கலாம். அதே போல் தொழிலில் எதிர்பார்த்த முன்னேற்றங்களும் லாபங்களும் உங்களுக்கு உண்டாகும். உங்களுடைய மகிழ்ச்சியும் நிம்மதியும் அதிகரிக்கும். அதே போல் நிலம், கட்டிடம் போன்றவற்றில் மகிழ்ச்சியும் அடைவீர்கள். தினசரி வருமானங்களும் உங்களுக்கு அதிகரிக்கும். இந்த காலகட்டங்களில் செவ்வாய் மேசராசியில் ஆட்சியாக அமர்வது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ருச்சக யோகத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். இதனால் குடும்பம், திருமணம் சார்ந்த விஷயங்களிலும் வந்து பார்த்திங்கன்னா விட்டு கொடுப்பது நல்லது. அதே போல் இந்த புதாத்திய யோகங்களானது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு வந்து சாதகமாகவும் முன்னேற்றமாகவும் இருந்தாலுமே கூட ஒரு சில காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது சில பாதி நாட்களுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு பாதிப்புகளையும் வந்து ஏற்படுத்தலாம். அது எந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத, என்ன ஒரு பாதிப்பு அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த துளராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டங்களானது அவசரப்பட்டு உணர்ச்சி வசப்பட்டு பார்த்தீங்கன்னா கோபத்தில் எந்த ஒரு முடிவும் வந்து எடுக்கக்கூடாது. இல்லையில் பிற்காலத்தில் வருந்த வேண்டிய ஒரு சூழல்கள் உங்களுக்கு இருக்குங்க. தொடக்கத்தில் உங்களுடைய உடல் நலம் மற்றும் உறவுகள் இரண்டிலுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சிறப்பு கவனத்தை செலுத்த வேண்டும். அதே போல் இந்த நேரங்களில் உங்களுடைய பழைய நோய்கள் வெளிப்படலாம். இதனுடைய காரணமாக நீங்கள் உடல் ரீதியாகவும் வந்து பார்த்திங்கன்னா மன ரீதியாகவும் பாதிக்கப்பட வாய்ப்புகள் அதிகமாகவே வந்து காணப்படுது. வேலையில் கூடுதல் பணிச்சுமைகள் உங்களுக்கு இருக்குங்க. நீங்கள் கடினமாக உழைத்து சரியான நேரத்தில் முடிக்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் எதிர்பார்த்த காரியங்களானது சாதகமாகவே உங்களுக்கு நடக்குங்க. அதே போல் பணம் சார்ந்த விஷயங்களில் எதிலும் கவனமுடன் வந்து செயல்படுவது நல்லது. எதிர்பாராத சில சம்பவங்களானது உங்களுக்கு நடக்கலாம். அதனால் உங்களுக்கு நன்மையும் உண்டாகலாம். ஆன்மீக பணிகளில் நாட்டங்களும் உங்களுக்கு அதிகரிக்கும். அதே போல் பணவரவுகளானது உங்களுக்கு கூடுங்க. எதிர்ப்புகளானது உங்களுக்கு மறையும். பகை பாராட்டியவர்கள் பகையை மறந்து நம் நட்பு கரங்களும் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது நீட்டுவார்கள். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகளானது இப்பொழுது குறையும். எதையுமே செய்து முடிக்கக்கூடிய சாமர்த்தியங்களும் உங்களுக்கு உண்டாகும். வாக்கு வன்மையால் காரியங்களில் அனுகூலங்களும் உங்களுக்கு ஏற்படும். அதே போல் வேலை தவறி உண்ண வேண்டியும் இருக்கும். வாகனம், வீடு ஆகியவற்றினால செலவுகள் உங்களுக்கு ஏற்படுங்க. அடுத்தவர்களுடைய பிரச்சனைகளில் நீங்கள் தலையிடுவதை தவிர்ப்பதும் நல்லது. தொழில் வியாபாரங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு வேகமாக நடக்காவிட்டாலும் லாபங்கள் உங்களுக்கு குறையாமலே வந்து இருக்கும். அதே போல் புதிய ஆர்டர்கள் கிடைப்பது உங்களுக்கு தாமதப்படும். அதேபோல் பங்குதாரர்களுடன் இருந்து வந்த பிரச்சனைகளானது இப்பொழுது நீங்குங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தடங்கல்கள், கூடுதல் உழைப்பு ஆகியவற்றை வந்து சந்திக்க வேண்டியும் இருக்கும். பணி நிமித்தமாக பயணங்கள் செல்ல வேண்டியும் உங்களுக்கு வரலாம். குடும்பத்தில் இருப்பவர்கள் எதையுமே வெளிக்காட்டாமல் உங்களுடன் இன்ப முகம் அது கொடுத்து பேசுவார்கள். அதே போல கணவன் மனைவிக்கிடையே இருந்த வருத்தங்களானதும் நீங்கும். பிள்ளைகளுடைய விஷயத்தில் அதிக அக்கறையும் நீங்கள் காட்டுவீர்கள். அக்கம் பக்கத்தினரிடம் அனுசரித்து செல்வது மிகவும் நல்லது.
பெண்களுக்கு சாமர்த்தியமான பேச்சின் மூலமாக காரிய வெற்றிகளும் உங்களுக்கு கிடைக்கும். மற்றவர் விவகாரங்களில் தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. அதேபோல கலைத்துறையினருக்கு சிறப்பான காலகட்டங்களாகவும் இது இருக்கும். பழைய பாக்கிகளும் வசூலாகும். புதிய ஆர்டர்கள் கிடைக்கும். அதேபோல முக்கிய நபர்களினுடைய ஆதரவுகளானது கிடைக்கப் பெறுவீர்கள். பணம் சம்பாதிக்கக்கூடிய திறமைகளானது உங்களுக்கு அதிகரிக்கும். கொடுத்த வேலையை திறமையுடன் செய்து முடித்து பாராட்டையும் நீங்கள் பெறுவீர். அரசியல் துறையினருக்கு எதிர்காலங்கள் பற்றிய சிந்தனைகளானது வந்து அதிகரிக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல் நண்பர்களால் தேவையான உதவிகளானது உங்களுக்கு கிடைக்குங்க. எந்த ஒரு தடைகளையும் தாண்டி எடுத்த காரியத்தில் வெற்றியை வந்து பெறுவீர்கள். மனதில் மகிழ்ச்சிகளும் உண்டாகும். பதவிகள் சம்பந்தமான விஷயங்களில் முன்னேற்றங்களும் உண்டாகும். எதிர்ப்புகளை சாமர்த்தியமாக வந்து சமாளிப்பீர்கள். அதே போல் மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா கவனமாக இருப்பது நல்லது. அதேபோல் கூடுதல் கவனத்துடன் பாடங்களை படிப்பது வெற்றிக்கு உதவும். அடுத்ததாக இந்த துளராசியில் உள்ள சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உத்தியோகத்தில் இருப்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா ஏற்கனவே செய்த வேலைகளுக்கு இப்பொழுது உங்களுக்கு பாராட்டு, பண உதவிகள் இந்த மாதிரிலாம் வந்து கிடைக்க ஆரம்பிக்குங்க. அதே போல் குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா இருந்த டென்ஷனானது குறைந்து சந்தோஷமான நிலைகளும் இப்பொழுது ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சியான உறவுகள் வந்து நிலவும். பிள்ளைகளினுடைய நடத்தையை வந்து மனதுக்கு வந்து நிம்மதியை கொடுக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் எதிர்பார்த்த தகவல்கள் நல்ல தகவலாகவும் வந்து சேரும். அதேபோல் டென்ஷனும் உங்களுக்கு குறையும். மாணவர்களுக்கு தேர்வு முடிவுகள் பற்றி இருந்த டென்ஷனானது வந்து பார்த்திங்கன்னா நீங்கி புதிய நட்புகள் மூலம் உதவிகள் இப்பொழுது கிடைக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா விசாகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களுக்கு நல்ல பலன்களும் உண்டு. திறமையான பேச்சின் மூலமாக காரியங்களை நீங்கள் சாதிப்பீர்கள். எதிர்த்து செயல்பட்டவர்கள் இப்பொழுது விலகிச் சென்று விடுவார்கள். தெய்வ பிரார்த்தனைகள் உங்களுடைய மனதுக்கு நிம்மதியையும் ஆறுதலையும் வந்து கொடுக்கும். பணவரவுகளானது உங்களுக்கு கூடுங்க. அரசாங்க காரியங்கள் சாதகமான ஒரு பலனையே தரும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலையே காணப்படும். பணவரவுகள் திருப்தி தருவதாக உங்களுக்கு இருக்கும். அரசாங்க வகையில் சில பிரச்சனைகளும் தேவையற்ற செலவுகளும் ஏற்படக்கூடும். தந்தை வழி உறவினர்களுடன் வீண் வாக்குவாதங்கள் வந்து ஏற்படக்கூடும் என்பதனால சற்று பொறுமையை நீங்கள் கடைபிடிக்க வேண்டியது அவசியம். அதே போல் கணவன் மனைவிக்கிடையே அவ்வப்போது வந்து பார்த்திங்கன்னா கருத்து வேறுபாடுகளானது ஏற்படக்கூடும் என்பதனால ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. அதேபோல் தடைபட்டு வந்த சுப நிகழ்ச்சிகளானது இப்போ அந்த ஒரு பேச்சுவார்த்தைகளானது இப்போ நல்லபடியாகவே வந்து நடந்து முடியும் அப்படின்னு வந்து சொல்லலாம். புதிய மின்சார மின்னணு சாதனங்களையும் நீங்கள் வாங்கலாம். அதற்கான வாய்ப்புகள் ஏராளமாகவே வந்து காணப்படும். உறவினர்களால் ஆதாயங்களும் உண்டு. அலுவலகத்தில் வழக்கமான நிலைகளே உங்களுக்கு காணப்படும். மேலதிகாரிகள் அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். எதிர்பார்த்த சலுகைகளானது உங்களுக்கு கிடைக்கும். சிலருக்கு பணியினுடைய காரணமாக வெளியூர் பயணங்கள் வந்து மேற்கொள்ளவும் நேரிடலாம். தொழில் வியாபாரத்தில் விற்பனையும் லாபங்களும் அதிகரிக்கும். அரசாங்க வகையில் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்களானது தாமதமாகவே உங்களுக்கு முடியுங்க. சக வியாபாரிகளிடம் கவனமாக வந்து இருக்க வேண்டும். பங்குதாரர்களால் ஆதாயங்களும் ஏற்படக்கூடும்.
குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா கணவரினுடைய அன்பானது இப்பொழுது உங்களுக்கு ஆதரவை கொடுக்கக்கூடியதாகவும் மகிழ்ச்சியை வந்து ஏற்படுத்துவதாகவும் இருந்து அமையும். அதேபோல் செலவுக்கு தேவையான பணம் இப்பொழுது உங்களுடைய கைக்கு கிடைக்கும். அதேபோல் அலுவலகங்கள் செல்லக்கூடிய பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகளானது கிடைக்குங்க. சிலருக்கு புதிய ஆடை ஆபரணங்களினுடைய சேர்க்கையானது ஏற்படும். மேலும் பரிகாரமாக வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்று லக்ஷ்மி தாயாருக்கு நெய் தீபங்களை ஏற்றி சதுர்த்தி அன்று விநாயகருக்கு அர்ச்சனை செய்து தினமுமே காலையில் சூரிய நமஸ்காரம் செய்து வரவும். இந்த மாதிரி பரிகாரங்களை வந்து இந்த துளராசி நேயர்கள் வந்து செய்து வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களானது கொஞ்சம் கொஞ்சமாகவே வந்து பார்த்திங்கன்னா குறைய ஆரம்பிக்கும். ஸோ அதனால் இந்த ஒரு விஷயத்தை தவறாமல் வந்து செய்துக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.